To Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா pottukadalai வச்சு ஒரு Tiffin sambar தான் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வேலை வந்து ரொம்ப கம்மி, டைமும் தேவையில்லை, ஒரு பத்து நிமிஷம் கூட நமக்கு தேவையில்லை. தோசை, இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன், நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி இட்லி கூட தான் இதை வச்சு சாப்பிட போகிறேன். அப்போ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. அது பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இட்லி கூட தான் இந்த சாம்பார் சேர்த்து சாப்பிட போகிறேன். இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய எடுத்து சாப்பிட்லாம். அருமையான சாம்பார். வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், அந்த pottukadalai sambar பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான், அதையும் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஆறு பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு பல் பூண்டை இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, மீதி உள்ளதெல்லாம் சேர்க்கும்போது பார்க்கலாம். சீக்கிரமாக பண்ணிடலாம் வாங்க. ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். சூடாகட்டும். நம்ம எண்ணெய் வந்து சூடாகிடுச்சுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். இப்போ வந்து நாம் இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்க்குறோம். இடித்து வச்சுருக்கக்கூடிய பூண்டை சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே சேர்த்து வதக்கிடலாம். வதங்கட்டும். ரொம்ப ப்ரௌனாக வதக்கணும்லாம் கிடையாது, ஒரு முக்கால்வாசி வதக்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். உப்பு சேர்த்துடலாம். வதங்கட்டும். பாருங்க, நம்ம வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன்.
நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் நாம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த பொட்டுக்கடலை வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், சேர்த்தா ரொம்ப கெட்டி ஆகிடும் நம்ம சாம்பார். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். நல்லாவே பவுட்ரு பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணால் இது கூட கொஞ்சமாக தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேணாலும் போதும். அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். அப்படியும் பண்ணலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது தான். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், நான் அது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் விட்டு வேணாலும் உங்களுக்கு கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி வைங்க. இது வேணால் உங்களுக்கு மூடி வச்சு கூட வேக வைக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பொட்டுக்கடலை அரைச்சோமே அதை இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கெட்டி கெட்டி ஆகிடும். நம்ம முதல்ல ஒரு கப் தண்ணி சேர்த்தோம். பொட்டுக்கடலை கூட இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்தோம். இனி ஒரு கப் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா இந்த பொட்டுக்கடலை வந்து கொதிக்கும் போது நல்லா திக்காயிடும். அதனால் ஒரு கப் தண்ணி கூட சேர்க்குறேன். மொத்தமாக மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த டைமில் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேணுங்க. நம்ம வந்து இது Tiffin sambar ஆனதுனால இதில் நாம் காஞ்ச மிளகாய் எதுவும் சேர்க்கலை, பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இது மட்டும் டேஸ்ட் சேர்க்கும்போது தனியாக ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில பச்சை மிளகா வந்து பின்ன காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விடும்போது ரொம்ப திக்காதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சமாக து சூடு தண்ணி சேர்த்து திருப்பியும் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணலாம். ஓகே, கொதிக்கட்டும். நான் வந்து இப்போ ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகா தேவைக்கு போட்டிருக்கிறோம். கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொதிச்ச உடனே நல்லா கெட்டியாயிரும். நம்ம வந்து பொட்டுக்கடலை கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம், ஆனாலுமே நல்லா கெட்டியாயிடும். அதான் நான் சொன்னேன் பொட்டுக்கடலை வந்து நிறைய சேர்க்க வேண்டாம் அப்படின்னு. நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்தோமே அதோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். அதனால் கொதிக்க விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்காது இந்த சாம்பார். டேஸ்ட்டு பார்த்துட்றேன். அருமையாக இருக்குது. காரம், இந்த தக்காளியோட புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மூணு டம்ளர் தண்ணி கூட நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட சேர்த்தேன். ஏன்னா இந்த சாம்பார் வந்து நான் சொன்னது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த இட்லி தோசை கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அருமையான Tiffin sambar, pottukadalai sambar சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். நம்ம அருமையான பொட்டுக்கடலை சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.